லைவ் அப்டேட்டு. அதிர்ச்சி வைத்தியம் அதிர்ச்சி வைத்தியம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையாலுமே Bigg Boss வீட்டுக்குள்ளே ஒரு அதிர்ச்சி வைத்தியம் வந்து நடந்திருக்குங்க. யார் தெரியுமா அந்த அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது? யாருக்கு தெரியுமா கொடுத்தது? அது நம்ம அன்சிதா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது போயிட்டுருக்கு, ஒஸ்ட் வருவோம் பெஸ்ட் வருவோம் போயிட்டுருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மயக்கம் வந்துடுது. உடனே இந்த படத்தை பாருங்கள், அப்படியே உங்களுக்கு கண்ணி பண்ணிக்கிங்க. அப்போது ஜெஃப்ரி போய் உப்பு உப்பு ஜீனியெல்லாம் போட்டு ஒரு குடிப்பாங்க இல்லையா, பொட்டாசியம் அதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொடுத்தா கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொல்லி அவன் எடுக்க போகிறான். அப்போது மஞ்சரி வந்து அதிர்ச்சி சம்பவம் பண்ணுறாங்க. எவ்வளோ உப்பு போடுறது எவ்வளோ சுகர் போடுறதுன்னு கேட்குறாங்க. உடனே மஞ்சரி ஒரு ஸ்பூன் உப்பு ஒரு ஸ்பூன் சர்க்கரை அப்படின்னு சொன்ன ஆனந்த், என்னது ஒரு ஸ்பூன் உப்பா? இந்த படத்தை பாருங்க, அவ்வளோ சாக்காகிறாங்க. அதிர்ச்சி வைத்தியம் இதுதான். அங்கே ஒருத்தையும் வந்து முடியாமல் கிடக்கிற, இங்கே அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஆனந்தியா கால் ஸ்பூன் போட்டால் போதும், முத்துக்குமரன் கால் ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு ஸ்பூன்லாம் போடாத அப்படின்னு. டெவிலாக இருந்துட்டு அடுத்த வாயில் உப்பள்ளி போட்ட மாதிரி இப்போ நீ நார்மலாக தானே இருக்கு, நார்மலாகவே மஞ்சரி இப்படி தானே, ஒரு ஸ்பூனு தானா? மஞ்சரிக்கு ஒரு வேளை வந்து அந்த மயக்கம் வந்துருச்சுன்னா ஒரு ஸ்பூன் உப்பு அள்ளி போட்டுக்குமோ என்னமோ. ஓ சார் முடியலை. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.